என் பேத்திதான் என்னுடைய நேரடி அரசியல் வாரிசு. நான் நீண்ட நாட்கள் இருப்பேனா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கு பிறகு என்னுடைய பேத்தி பிரியங்கா அடுத்த நூற்றாண்டு அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருப்பார். பிரியங்கா வடிவில் வருங்கால இந்தியா என்னை பார்த்துக் கொள்ளும். பிரியங்கா காந்தியின் வெற்றி என்னை மறக்கடித்துவிடும். அதன் பிறகு அரசியலில் அவருடைய பெயரே நிலைத்திருக்கும் என்று 40 ஆண்டுகளுக்கு முன்பே கணித்தார் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி. இந்நிலையில் முதல் முறையாக தேர்தலில் களம் கண்டு வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட பிரியங்கா பெருவாரியான வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்குள் முதல் முறையாக காலடி எடுத்து வைக்க உள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் முழு பலத்தோடு இல்லாத பாஜக மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான rahulgandhiயை சமாளிக்க முடியாமல் திணறி வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் பிரியங்கா காந்தியும் இணைந்துள்ளதால் இனி மக்களவை அதிரப்போவது உறுதியாகியுள்ளது. நடை உடை பாவனையில் இந்திரா காந்தியின் சாயல், குழந்தைகளிடம் பழகுவதில் நேருவின் கனிவு, தந்தை ராஜீவ்காந்தி கொலையில் தொடர்புடைய குற்றவாளி என தெரிந்தும் நளினி முருகனை சிறைக்கே சென்று சந்திக்கும் அளவு நிதானம், இது அனைத்தையும் கொண்ட பிரியங்கா காந்தி கடந்து வந்த பாதை முட்கள் நிறைந்தது. இந்திய அரசியலில் தி பவர்ஃபுல் குடும்பமான காந்தியின் குடும்பத்தில் தந்தை ராஜீவ், தாய் சோனியாவிற்கு ஜனவரி 12, 1972 மகளாக பிறந்தார் பிரியங்கா காந்தி. இந்தியாவுக்கே பிரதமராக இருந்தாலும் தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு பாட்டிதானே. சிறுவயது முழுவதும் இந்திரா காந்தியின் அரவணைப்பிலேயே வளர்ந்தார் பிரியங்கா. சரியாக பிரியங்காவிற்கு 12 வயது இருந்த போது 1984 பாட்டி இந்திரா காந்தி சீக்கிய பாதுகாவலர் ஒருவரால் கொல்லப்பட்டார். இதனால் காந்தியின் குடும்பத்திற்கு அச்சுறுத்தல் இருப்பதை உணர்ந்த குடும்பத்தினர் பிரியங்காவின் பள்ளி படிப்பை நிறுத்தினர். 24 மணி நேரமும் சுற்றிலும் பாதுகாவலர்கள், வீட்டிலேயே படிப்பு என பிரியங்காவின் இளம் பருவம் சாதாரண குழந்தைகளுக்கு அமைவது போன்று அத்தனை மழலை நிறைந்ததாக இல்லை. டெல்லி பல்கலைக்கழகத்தில் சேர்ந்திருந்த பிரியங்காவின் வாழ்வில் மறக்க முடியாத அடுத்த இடி இறங்கியது. 1991 தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்ய வந்தபோது மனித வெடிகுண்டு தாக்குதலில் உடல் சிதறி உயிரிழந்தார் ராஜீவ்காந்தி. 19 வயதான பிரியங்காவிற்கு தன் தந்தையின் உடலை பார்த்து அஞ்சலி செலுத்துவதற்கான வாய்ப்பு கூட கிடைக்கவில்லை. இது பிரியங்காவின் மனதில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த கசப்பான நினைவுகளுடன் டெல்லி பல்கலைக்கழகத்தில் உளவியல் பிரிவில் பட்டம், பௌத்தத்தில் முதுகலை பட்டம் பெற்றார் பிரியங்கா. சரி, படிப்பு முடிந்துவிட்டது, இனி அரசியல் என்ட்ரிதான் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் ரணங்கள் நிறைந்த இளமை பருவம் பிரியங்காவை அரசியலே வேண்டாம் என வெறுக்க வைத்தது. கணவர், குழந்தை என மகிழ்ச்சியான அரசியல் வெளிச்சம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ நினைத்தார் பிரியங்கா காந்தி. அதனால் குழந்தை பருவம் முதல் நண்பராக இருந்த ராபர்ட் வதேராவை காதலித்து 1997ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் பிரியங்கா. 2 குழந்தைகளுக்கு தாயான பிரியங்கா வீட்டில் குழந்தைகளை வளர்ப்பது அவர்களுக்கு பிடித்த கேக்கை பேக் செய்து கொடுப்பது, டெல்லியில் தான் வசிக்கும் லோதி எஸ்டேட் இல்லத்திற்கு யார் வந்தாலும் அவர்களை வரவேற்று தன் கையால் சமைத்து தானே பரிமாறுவது, டெல்லி கான் மார்க்கெட்டுக்கு சென்று ஷாப்பிங் செய்வது என்பதிலேயே ஆர்வம் கொண்டிருந்தார். பௌத்தத்தின் மீது அதீத ஈடுபாடு கொண்டிருந்த பிரியங்கா விபாசனா தியான பயிற்சியை கற்றுக்கொண்டார். மேலும் புகைப்படம் எடுப்பதிலும் விருப்பம் கொண்டிருந்த பிரியங்கா காந்தி திரிவேணி கலா சங்கத்தில் போட்டோகிராபிக் கோர்ஸை பயின்றார். ஆனால் காந்தி குடும்பத்து மகளால் எத்தனை ஆண்டுகள் தான் அரசியலை தள்ளி வைக்க முடியும்? 16 வயதில் ராஜீவ்காந்தி கையை பிடித்துக் கொண்டு முதல் முறையாக பிரச்சாரத்திற்கு சென்ற பிரியங்கா அப்போதே பொதுக்கூட்ட மேடையில் பேசி அனைவரையும் அலற வைத்தார். பாட்டி இந்திராவை போன்றே காட்டன் சாரியும் முகத்தில் எப்போதும் மாறாத புன்னகையும் தான் பிரியங்காவின் அடையாளம். அதனால் 1999இல் அமேதி தொகுதியில் தாய் சோனியாவிற்கு ஆதரவாக பிரச்சார களத்தில் குதித்தார் பிரியங்கா. உணர்வு ததும்ப பேசி மக்களை உணர்ச்சி வசப்பட வைப்பதிலும் சரவெடி கவுண்டர்களை கொடுத்து பாஜகவை திக்குமுக்காட வைப்பதிலும் வல்லவர் பிரியங்கா. பொதுக்கூட்ட பிரச்சாரத்தில் இவரின் காமெடி விமர்சனங்கள் சிரிக்கவும் வைக்கும், அதே நேரம் சிந்திக்கவும் வைக்கும். சொல்ல போனால் சோனியா ராகுல் இருவரை விட சிறந்த பேச்சாளர் பிரியங்கா காந்தி தான் என்பதில் சந்தேகமில்லை. காங்கிரசின் பிரச்சாரங்களில் அனலை கக்கும் பிரியங்கா தன்னுடைய முதல் பிரச்சாரத்திலேயே ரத்த உறவை எதிர்த்து பிரச்சாரம் செய்தார். ராஜீவ்காந்தியின் குடும்பத்தை சேர்ந்தவரும் ராஜீவ்காந்தி அமைச்சரவையில் இடம்பெற்றவருமான அருண் நேரு ரேபரேலியில் பாஜக வேட்பாளராக காங்கிரஸை எதிர்த்து போட்டியிட்டார். சொந்தக்காரரான அருண் நேருவை கடுமையாக விமர்சித்தார் பிரியங்கா. ஆனால் அதே நேரம் 2014 அருண் நேரு இறந்தபோது பிரியங்காவின் 13 வயது மகனான ரேகான் தான் அவருக்கு இறுதி சடங்கு செய்தார். இந்த ஒரு நிகழ்வே பிரியங்கா காந்தி எப்படிப்பட்டவர் என்பதற்கான எடுத்துக்காட்டு. மேலும் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய தந்தை ராஜீவ்காந்தி படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளியான நளினி முருகனை சிறை சென்று நேரடியாக சந்தித்து பேசினார் பிரியங்கா. இது நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. 2014 பிரதமராக பதவியேற்ற மோடியை இந்தியாவிலேயே அதிகமாக விமர்சித்த பெண்மணி என்று பிரியங்காவை குறிப்பிடலாம். குஜராத் மாடல் வளர்ச்சியை யூபியில் ஏன் காணவில்லை? தத்து பிள்ளை மோடி வேண்டுமா, மண்ணின் மைந்தன் வேண்டுமா? பெண்களின் பாதுகாப்பு, போராடும் விவசாயிகளுக்கு செய்த துரோகம் என எதையும் பிரியங்கா காந்தி விட்டு வைத்ததில்லை. வழக்கமாக பெரிதாக யாருடைய விமர்சனத்திற்கும் பதிலளிக்காத மோடி பிரியங்காவின் விமர்சனங்களுக்கு மட்டும் பதிலளிப்பதுண்டு. அப்படி ஒரு முறை பிரியங்கா காந்தியை தன் மகள் போன்றவர் என்று மோடி குறிப்பிட பிரியங்காவோ நான் நாட்டுக்காக உயிர் கொடுத்த ராஜீவ்காந்தியின் மகள் என நோஸ்கட் செய்தார். அடிக்கடி ராபர்ட் வதேரா மீது பண மோசடி, வரி ஏய்ப்பு, நில அபகரிப்பு புகார்கள் வரும்போதெல்லாம் தன்னை நேரடியாக விமர்சிக்க முடியாதவர்கள் தன்னுடைய கணவர் ராபர்ட் வதேரா மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை வைப்பதன் மூலம் என்னை களங்கப்படுத்த நினைக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு கடந்து சென்றார் பிரியங்கா. 2019ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார் பிரியங்கா. இதனால் தேர்தல் அரசியலில் அவர் களமிறங்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. ஒவ்வொரு தேர்தலின் போதும் பிரியங்கா காந்தியை தேர்தல் அரசியலுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடந்தன. ஆனால் தேர்தல் பிரச்சார நேரங்களில் காங்கிரசுக்காக தீவிரமாக வாக்குகள் சேகரித்த பிரியங்கா, மக்கள் என்னை ஈர்க்கும் அளவிற்கு அரசியல் என்னை ஈர்க்கவில்லை, அரசியலில் இருந்தால்தான் மக்களுக்கு நன்மைகள் செய்ய முடியுமா என்ன என்று நேரடி தேர்தல் அரசியலில் இறங்குவதை தவிர்த்து வந்தார். இந்நிலையில்தான் 2024 தேர்தலிலும் ரேபரேலியில் சோனியாவிற்கு பிறகு பிரியங்கா களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ராகுல் ரேபரேலி, வயநாடு ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் களமிறங்கி வெற்றி பெற்றார். அதைத் தொடர்ந்து வயநாடு எம்பி பதவியை rahulgandhi ராஜினாமா செய்ய முதல் முறையாக தேர்தல் அரசியலில் களமிறங்கிய பிரியங்கா கடந்த தேர்தலில் rahulgandhi வாங்கிய வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை பெற்று பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை வசப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்றத்திற்குள் முதல் முறையாக நுழைய உள்ள பிரியங்கா இந்திரா காந்தியின் வார்த்தைகளை உண்மையாக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.